ஒரு தொப்பையாக இருக்கிறது வந்து ஒரு அசிங்கமான ஒரு பார்வையோட, இது ஏன் இப்படி இவ்வளோ தூரம் தொலை தொலைன்ட்டு உட்காந்துருக்காங்க, இந்த வயசு வரைக்கும் நல்லா ஃபிட்டாக இருந்தவங்க இப்படி ஒரு தொப்பையை வச்சுருக்காங்களேங்கிற ஒரு அழகு பார்வையாக இருந்துச்சு. ஆனால் இது இப்போ வந்து அது ஒரு ஆரோக்கிய பார்வை. ஆணோ பெண்ணோ ரொம்ப ஒரு தொப்பை சதையோடு இருக்கிறது வந்து உடல்நலக் குறியீடுடைய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பார்வை தான். அதாவது நம்ம விசரல் ஃபேட், அடிப்போஸ் ஃபேட்னு ரெண்டு இருக்குது. நம்ம தோலுக்கு அடியில் இருக்க தங்கக்கூடிய அதிகபட்ச கொழுப்பு தான் அடிப்போஸ் ஃபேட்டாக தெரியுது. உறுப்புகளை சூழ்ந்திருக்கிறது வந்து விசரல் ஃபேட் இருக்கும். அந்த ரெண்டு ஃபேட்டில் உறுப்புகளை சூழ்ந்திருக்கிற கொழுப்பு வந்து உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை உருவாக்குது. அடிப்போஸ் ஃபேட் கூட இருக்கிறது, அது உள்ளேயும் அந்த ஃபேட் கூட இருக்குங்கிறதுக்கான ஒரு குறியீடு வெளியே. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து ஒரு 30-35 வயதுகளுக்கு அப்புறம் தான் பெரும்பாலானவருக்கு வந்து தொப்பை வந்து 15 வயசு பையனை தொப்பையோடு பார்க்குறது ரொம்ப அபூர்வம் தான். ஆனால் என்ன பெரிய வேதனைன்னா இன்றைக்கி அதுலேயும் குட்டி குண்டர்கள் நிறைய உருவாகிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களையே நல்லா போஷாக்காக இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு கொடுத்து அவங்களையும் நிறைய குண்டர்கள் வராங்க. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் வந்து ஒரு 35 வயதை ஒட்டிய நேரங்களில் உடல் மீதான அக்கறை கொஞ்சம் குறைஞ்சு, அதை விட ஒரு வனப்பு மீதான அக்கறை குறையிறது தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எடை கூடுறது. ஆணுக்கு வந்து வயிறில் முன் வயிறு இப்படி தொப்பையாக வரும். பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா பிட்டப்பகுதி, தொடைப்பகுதி அது ஒரு வகையான ஊத்தம் இருக்கும். இந்த ரெண்டு கண்டிஷனுமே வந்து அவர்கள் வந்து ஒரு தொற்றாத வாழ்வியல் நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டபாலிக் சின்ட்ரோம்ங்கிறான், அதை நோக்கி அவர்கள் நகர்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக வச்சுக்கலாம். சர்க்கரை லேசாக வர வாய்ப்பு இருக்குது, இரத்த கொதிப்பு கூடும், உள்ள இரத்த குழாய்களுக்குள்ளே வந்து இரத்த கொழுப்பு படிதல் கூட ஆரம்பிக்கலாம், ஈரல் மேலே ரத்தம் படிகிறது வந்து வரும். இப்படி பல விஷயங்களை அந்த ஒரு தொப்பைங்கிறது குறியிடக்கூடிய தன்மையாக இருக்கும். அப்புறம் நம்ம அதிலிருந்து தெரிஞ்சுக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு தொப்பையோடு இருக்கக்கூடிய மனிதன் நிச்சயமாக அவன் உடற்பயிற்சி மிக குறைவாகத்தான் இருக்கும், நடை குறைவாகத்தான் இருக்கும். அப்போ அவனுடைய கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ்ங்கிறது குறைவாக தான் இருக்கும். கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ்ங்கிறது வந்து எங்கேயோ ஒரு மராத்தானில் ஓடுறவங்களுக்கோ இல்லைன்னா ஸ்ப்ரிண்ட் அடிக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது. கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ்ங்கிறது நம்மளுடைய அத்தனை வேலைகளுக்கும் ஒரு ரொம்ப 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 அடிப்படையான விஷயம். நான் முதல் இந்த இன்னா 40 தொடர ஆரம்பிக்கும் போது உங்கள் பேரனோட நீங்கள் வேகமாக உங்கள் பேரனோட சேர்ந்து பேசிக்கிட்டே உங்களால் நடக்க முடிஞ்சால் நீங்கள் வந்து ஃபிட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு அந்த தலைமுறையோடு சேர்ந்து நடந்து கொண்டே போக முடியாத ஒரு சூழல் இருந்தாலே you are not fit, உங்கள் ஹெல்த்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து தொப்பை உள்ள மனிதர்களுக்கு வந்து ரொம்ப சாத்தியமான ஒரு விஷயம். மொத்தத்தில் தொப்பை வந்து ஒரு அழகு பிரச்சனை இல்லை, அது ஒரு ஆரோக்கிய பிரச்சனை. அடிப்படையில் என்னென்னா, நம்ம நேரடியாக நின்று முட்டியை மடக்காமல் நேராக நின்று தலை கழுத்தை குனிஞ்சு பார்க்கும்போது நம்மளுடைய விரல் தெரியணும். சில பேருக்கு பூமியே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு முழுசாக மறைஞ்சிருது. அப்படி ஆகும்போது இது ஒரு நம்மளுடைய ஊழச்சதை வந்து நம்மளுடைய அடிப்போஸ் டிஷ்யூவில் நிறையா உருவாயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதில் வந்து நம்ம இதெல்லாம் சின்ன சின்ன ஸ்கூல் டேஸ்லேயே இதை சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நிறைய மெத்தட் ஆஃப் அந்த கால்குலேஷன்ஸ்லாம் நிறைய வந்து உங்களுக்கு பெரியாம் சர்க்கம்ஃபரன்ஸ் எப்படி இருக்குது, அம்பிளிக்கல் சர்க்கம்ஃபரன்ஸ் எப்படி இருக்குது, தை சர்க்கம்ஃபரன்ஸ் எப்படி இருக்குது, உங்கள் பிஎம்ஐ எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு வந்து ஒரு ஹெல்த்துக்கான ஒரு இம்பேக்டாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே வந்து அடிப்படையில் சொல்கிறது ஒன்று தான், உன்னுடைய ஃபிட்னஸ் பேசிக்காக ஒரு கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ் குறைய ஆரம்பிக்குது, மெட்டபாலிக் சிண்ட்ரோமை நோக்கி நீங்கள் நகர்றீங்க, உங்கள் சர்க்கரையோ ரத்த கொதிப்போ கட்டுப்பாடு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இது வரைக்கும் வரலைன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருந்தில் சில மருந்துகள் ஃபேட் பர்னர்ஸ்ன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்ம எடுக்கிற முயற்சிக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா வேகமாக நடைப்பயிற்சி உடற்பயிற்சி எல்லாம் பண்ணும்போது கூட கொஞ்சம் ஃபேட் பர்னர்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ கொள்ளு எடுத்துக்கிட்டால் அப்படி தான். கொள்ளு ஒரு பயிர் வந்து இளைத்தவனுக்கு எள்ளை கொடு, கொளுத்தவனுக்கு கொள்ளை கொடுன்னாங்க. ரொம்ப கொலகொலன்னு இருக்கும், கொள்ளு சாப்பிட்டா கொஞ்சம் இருக்கும். இப்போ எப்படி குதிரை வந்து குதிரைக்கு கொள்ளு சாப்பிட்டாங்க, அதனால் குதிரை போல் இறுகிரும் அப்படிங்கிறாங்க. குதிரை வந்து எங்கேயாவது குத்த வச்சு உட்காந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஐடி வேலை பார்த்துட்டு இருக்கிறது இல்லை, அது ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு தசை இருக்குது, கூட கொள்ளும் சேர்றதுனால சரியாக இருக்குது. அதனால் நம்ம வந்து உட்காந்தே ஒரே வேலையில் செஞ்சுட்டு நான் காலையில் நைட்டும் மத்தியானம் கொள்ளு ரசம் சார், காலையில் கொள்ளு சுண்டல்னா கூட கொஞ்சம் தான் இடம் கூடும். ஸோ உடல் பயிற்சியோடு சேர்த்து கொள்ளை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொரு வந்து கார்சீனியா கம்போஜியான்னு சொல்லி குடம்புளின்னு சொல்லுவாங்க. இப்போ மலையாளத்தில் அந்த மீன் கறி சமைக்கும்போது அந்த கொள்ளு அந்த குடம்புளியில் தான் அவங்க கரைச்சி பண்ணுவாங்க. மலபார் பகுதிகளில், கொங்கன் பகுதியிலெல்லாம் அதெல்லாம் ஒரு ஃபேட் பர்னர்ஸ். பட் அதை மட்டுமே சாப்பிட்டு தொப்பையை குறைக்க முடியுங்கிறது சாத்தியமே இல்லை. ஆனால் கண்டிப்பாக நல்லது ஒரு உடற்பயிற்சி, நடைப்பயிற்சியில் மட்டும் கூட தொப்பை குறையாது. நடையும் ஒரு நட வேணும். பட் நடையோடு சேர்ந்து சின்ன சின்ன அந்த ஸ்ப்ரிண்ட்டு, க்ரன்ச்சஸ்ஸு அந்த மாதிரி வெறும் வேறு ஒன்றும் வேண்டாம். அந்த காலத்தில் பண்ணது வந்து தன்னுடைய உடல் எடையவே வந்து பயன்படுத்தி உடல் எடையை குறைப்பாங்க. அதான் தண்டால் பஸ்கி. தண்டால் பஸ்கி எல்லாமே அவங்களுக்கு வந்து புதுசாக ஒரு எந்திரத்தை போய் ஒரு மிஷின் எடுக்கிறதில்ல, தான் எடை தான் அவங்களுக்கு. அந்த எடையை அந்த கையில் முழங்காலில் தாங்குவாங்க. அந்த எடையை வந்து அவங்களோட தோள்லேருந்து கொடுத்து மேலே மூச்சு பிடிச்சி எழுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது மொத்த உடல் எடையை இந்த கைகளுக்கும் தோள்களுக்கும் கொடுக்குறது. அது ரெண்டும் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ரெண்டையும் பயிற்சி பண்ணி காலை வலுவாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணும். நீங்கள் காலை வந்து கால் தசைகளை வலுவாக்காமல் கை தசைகளை வலுவாக்காமல் நான் போய் அன்றைக்கே போய் நான் போய் தண்டால் பஸ்கி எடுக்கிறேன் அப்படின்னா அது டெஃபினட்டாக ஒரு சின்ன பிரச்சனையை உருவாக்கிடும். ஏதோ ஒரு தசை நாண்கள் பிரச்சனையோ. எப்போவுமே ஒரு விளையாட்டுக்கு முன்னாடி, ஒரு தீவிர பயிற்சிக்கு முன்னாடி உறுதிப்படுத்துதல், அந்த ஃபிட்னஸ்ங்கிற விஷயத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பயிற்சிக்கு போகிறது எடையை குறைக்கும். ஒரு குண்டாக இருக்கிறவங்களோட டயபெட்டிக்கை விட மெலிந்திருக்கிறவங்களோட டயபெட்டிக்கை கொஞ்சம் தீவிரமாக கவனிக்கணும். அந்த மாதிரி எடையிலையும் அதே தான். ரொம்ப ஒரு அகன்ற மார்பு இருக்குது. அவங்க அப்பா அம்மா, இப்போ என்கிட்ட ஒருத்தர் பேஷண்ட் வந்து நடந்திருக்காரு, 120 கிலோ வெயிட் இருப்பார். அவங்க அப்பா 130 கிலோ வெயிட்டு, அவங்க அம்மாவும் 110 கிலோ இருப்பாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு நார்தன் இந்தியாவிலேருந்து வர்ற ஃபேமிலி அவங்க.
அவர்களுக்கு இப்போ தான் அந்த பையனுக்கு, அவனுக்கு 48 49 வயசு ஆகுது, அவனுக்கு இப்போ சர்க்கரை ஆரம்பிக்குது. அவங்க அப்பாவுக்கு 70 வயசு ஆகுது, அவருக்கும் சர்க்கரை இருக்கிறது, கொஞ்சம் தசை நாண்களில் உள்ள பிரச்சனைகள்லாம் இருக்குது. பட் ஒரு தீவிர நோயாளியாக பார்க்க முடியாது. அப்போ அந்த மரபு அவர்களுக்கு கொஞ்சம் அந்த பாதுகாப்பை கொடுக்கிறதுன்னு அர்த்தம். இந்த குண்டாக இருக்கிறவங்களோட உள்ளே இருக்கிற தசை, இரத்த நாடிகள், நாளங்கள்லாம் மரபு ரீதியாக வலுவானதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவங்களுக்கு பெருசாக அது பாதிக்கிறது இல்லையோ அப்படின்னு தோணுது. பட் என்ன இருந்தாலும் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருந்து தொப்பையோடு இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரியான ஆரோக்கிய இது வந்து கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்க இயல்பாகவே கொஞ்சம் வந்து டிப்ரெஸ்டாக இருக்காங்க. ஜென்ரலாகவே காமனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து எடை குறித்த ஒரு பிரச்சனை இல்லை. ரெண்டு காரணம், அந்த டிப்ரெஷன் அவங்களோட எடையை கூட்டுதா, அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குது. எடை ரொம்ப கூடுனதுக்கப்புறம் அதை குறைக்க முடியலேங்கிற ஒரு வருத்தம், என்ன வேலையில் இருக்கக்கூடிய மன அழுத்தம், அப்புறம் உள்ளூர இருக்கக்கூடிய சின்ன மனப்பழு எல்லாம் சேர்ந்து கூடுதல் டிப்ரெஷனை வந்து அந்த குண்டா இருக்கிறவங்களுக்கு கொடுக்குது. ஸோ ரெண்டுமே இது அதை குண்டா இருப்பது மன அழுத்தத்தை உருவாக்குறது, மன அழுத்தம் மேலும் உண்டாக்குறது, இது ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து இருக்கும். மனச்சோர்வு இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு ஒரு எதையாவது ஒன்று நொறுக்கிட்டே இருக்கணும், எதையாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது காரணம் என்னென்னா, அது சாப்பிட்றப்ப கிடைக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் வந்து ஒரு சின்ன சின்ன புத்துணர்வை கொடுக்கறதுனால மற்றவர்களை காட்டிலும் அவங்க வந்து நொறுக்கு தீனி நிறைய இருக்கும். ஸோ இது ஒரு காரணம். அடுத்து ரெண்டாவது, மனச்சோர்வு இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். உடல் தவறாக என்ன நினச்சிக்கும், மூளையிலேருந்து ரிலீஸ் ஆகிற அந்த மன அழுத்தத்தை மூளை வந்து தவறாக புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இவன் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கான், ஒரு தீவிர நிலையில் இருக்கான், அவனை காப்பாற்றணும், அவனுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சி ரத்தத்தில் கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் நிறைய ரிலீஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து குளுக்கோஸை அதிகம் சேமிச்சு வைக்கும். ஸோ இதனாலேயே அவனுக்கு வந்து அந்த குளுக்கோஸ், அதனால் ஏற்படக்கூடிய ஹைப்பர் இன்சுலினிமிக் கண்டிஷன், இது கூட கொஞ்சம் பசி, இப்படி அந்த சுழற்சி வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் மன அழுத்தம் நல்லா குறையணும்னா முதல் பாயிண்ட் உடல் பயிற்சி. நீங்கள் நல்லா ஓடுறீங்க, நல்லா நீச்சல் அடிக்கிறீங்க, நல்லா குதிக்கிறீங்க, நல்லா ஒரு விளையாட்டு, ஒரு டென்னிஸ் விளையாடுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மனச்சோர்வு குறையும். அந்த மன அழுத்தம் குறையும் போது அகெயின் உங்களுக்கு அதை இதையும் சாப்பிடணுங்கிற கிரேவிங் இருக்காது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக விளையாண்டதில் எனர்ஜி கலோரி போனது, அப்புறம் அந்த மன அழுத்தம் மன பொலிவு வந்தவொடனே சாப்பிடணும்னு தோணாது, போய் ஸ்வீட் எடுக்கணும், கண்ட கலதையும் சாப்பிடணும்னு தோணாது. ஸோ ரெண்டு வகையிலும் அந்த இடத்துல விளையாட்டு வந்து உதவியாக இருக்கும். எவ்ரி டிசாஸ்டர் ஹேஸ் அன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு ஒரு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் சீரழிவு பேரழிவு வருதோ அங்கெல்லாம் ஒரு வியாபாரத்தை கொண்டு போகக்கூடிய அதுதான் வணிகம். அந்த வணிகத்தினுடைய சித்தாந்தமே அதுதான். ஒரு தேவையை பூர்த்தி செய்கிறது அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறது, அதுக்கப்புறம் தேவையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் உடல் எடை ரீதியான அக்கறை வர ஆரம்பிச்சிருச்சு. அழகு இல்லைப்பா இது ஆரோக்கியம் சார்ந்ததுன்னு சொல்ல ஆரம்பிச்சோடனே பயம் வந்துருச்சு. ஸோ எடையை குறைக்கணுங்கிறப்ப உடல் பயிற்சி வந்து செஞ்சு விளையாண்டு உடல் பயிற்சி யோகா பண்ணி வெயிட்டை குறைக்கணுன்னா அதெல்லாம் வேற ஒருத்தர் பண்ண முடியாது, அவரே தான் பண்ணணும். ஸோ இவரே பண்ணணுன்னா இவருக்கு சோம்பேறித்தனம். ஸோ அப்போ யாரோ ஒருத்தர் எப்படியாவது நான் எல்லாம் அப்படி தான் இருப்பேன், யாரோ ஒருத்தர் எனக்கு வந்து உதவி செஞ்சு வெயிட்டை குறைச்சிட்டா என்னங்கிறது தான் எல்லாருடைய மனோபாவம். நான் ஓட மாட்டேன், நடக்க மாட்டேன், விளையாட மாட்டேன், ஆனால் வெயிட் குறையணும் அப்படிங்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல என்கிட்ட ஒரு குலே பகாவலி மூலிகை இருக்குது, இதை நீ சாப்பிட்டேன்னா 7 நாளில் மெலிய ஆரம்பிப்ப, கூட கொஞ்சம் சாப்பிட்டேன்னா எலும்பு தோலுமா ஆயிடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு டக்குன்னு சரி பண்ணிடுவோம், ஒரு 10,000 ரூபா போய் ஜிம்மில் கட்டுறதுக்கு பதிலாக 25,000 ரூபா கொடுத்து வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி ஒரு ஒரு விட்டில் பூச்சிகளாக போய் அதில் விழுறாங்க. சில பானங்கள் இருக்குது, முழுமையாக பசியே எடுக்காது, ஒரு 2 வேளை எடுத்தால் போதும், பசியே இருக்காது. அத்தனை விட்டமின்களையும் தேவையான மினரல்கள் எல்லாத்தையும் ஒரு பேசிக் ப்ரோட்டீனில் கலந்து கொடுக்குறாங்க. ஸோ காலையில் ஒரு கிளாஸ் குடிச்சிக்கோ, சாயந்தரம் கிளாஸ் குடித்தான்னா அவனுக்கு பசிக்காது, உண்மையிலே உடம்புக்கு வேண்டிய தேவையான விட்டமின் கிடச்சிரும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் நிறையா இருக்கும், கண்டிப்பாக எடை குறையும். பட் இது ரெண்டும் சாப்பிட்டோன்னா 12,000 ரூபா மாதம் செய்யணும் அப்படிமா. 12,000 ரூபா மாதம் எத்தனை பேர் வந்து கொடுத்து கொடுத்து குடிப்பாங்க. அப்புறம் உணவுங்கிறது ஒரு சமூக கலாச்சார பண்பாடுகளோடு சேர்ந்த விஷயம். நீங்கள் டபால்னு இதை விட்டு விலகி 10-15 வருஷத்துக்குலாம் இருக்க முடியாது. இப்படி போன அத்தனை பேரையும் கேளுங்க, ஒரு வருஷம் இருப்பாங்க, 6 மாதம் இருப்பாங்க. அந்த 6 மாதம் அவங்க போகிற விஷயங்களுக்குள்ள இவன் எல்லாத்த விட்டு விலகி நிற்க வேண்டிய ஒரு சூழல். கல்யாணம் வீட்டுக்கு போனால் சாப்பிட முடியாது, ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் சாப்பிட மாட்டேன், 2 டே வாடா டீ ஒரு வடையும் சாப்பிடணும்னா முடியாது, நான் வந்து காலையில் ஒரு ட்ரிங்க் சாயந்தரம் ஒரு ட்ரிங்க்மா. அப்போ அது ஒரு மன அழுத்தத்தை உருவாக்குது. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வேணாம்டா ஒன்று வேணாங்களே, என்ன சாப்பிடுவோம்னு சாப்பிட ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த மாதிரி போகிறத விட நின்று நிதானமாக எடையை குறைக்க எத்தனையோ பேர் பார்த்துருக்குறேன். அவங்க 15 கிலோ 20 கிலோ அழகாக ஒரு ஆண்டில் குறைக்கிறாங்க, ஒரு 2 ஆண்டில் குறைக்கிறாங்க. அப்புறம் அவங்க காலம் முழுக்க அந்த எடையில் இருக்காங்க. அதுதான் ஒரு புத்திசாலித்தனம். நான் எனக்கு என்ன எடைக்கான என்ன உணவு சாப்பிடணும், என்ன மாதிரியான பயிற்சிகள் எடுக்கணும், என்னோடய உடல் பயிற்சி வந்து நான் காலையில் ஃபிட்னஸ்க்கு என்ன செய்யணும், யோகா என்ன பண்ணிக்கணும், என்ன மாதிரி மூச்சு பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு தெளிவாக அவங்கவுங்களுக்கு, உங்களுக்கு பொருந்துறது எனக்கு பொருந்துமான்னு தெரியாது, எனக்கு பொருந்து இன்னொருத்தருக்கு பொருந்தாது. ஸோ ஒவ்வொரு தனி நபருக்கு பொருந்தக்கூடிய உணவு திட்டம், உடற்பயிற்சி திட்டம், நல்ல விளையாட்டு திட்டமிட்டுட்டு அது வழியாக படிப்படியாக எடையை குறைப்பது தான் புத்திசாலித்தனமே ஒழிய, இந்த கிராஷ் கோர்ஸ் மாதிரி 30 நாளில் ஹிந்தி கற்கலாம்ங்கிற மாதிரி 30 நாளில் எடையை குறைக்கலாங்கிறதெல்லாம் ஒரு பின்னால் ஒரு ஆபத்து இருக்கும். இல்லைன்னா விட்டதுக்கப்புறம் திரும்ப எடை கூடக்கூடிய தன்மை இருக்கும். யோகா வந்து ஒரு அதை ஒரு உடல் பயிற்சியாக பார்க்குற பார்வையே தவறு. 21ஆம் தேதி அத்தனை பேரும் ஜூன் 21 வந்து பூத உடலை தன் பணியனுக்குள்ளே நுழைச்சிட்டு அப்படியே எக்ஸசைஸ் பண்ணி போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கெல்லாம் திறக்க முடியல, அவ்வளோ பேரும் அலங்கோலமாக நிற்கிறான். ஸோ அது வந்து அதுக்கு பேர் யோகா இல்லை. யோகா வந்து ஒரு மிக மிக பெரிய விஷயம். அதை பற்றி பேசாத பெரியவங்க கிடையாது. நல்ல நிறைய விஷயம் இன்றைக்கு அது வந்து பல்வேறு காரணங்கள்னால பல விஷயங்கள் பல பரிமாணங்கள் அது போயிட்டுருக்கு. நம்ம அந்த பாலிடிக்ஸ்குள்ளே போக வேண்டியதில்லை.
பொதுவாக யோகாசனம் எடுத்திங்கன்னா நாங்கள் சொல்கிறது அட்டாங்க யோகம். அட்டாங்க யோகம்னா இயமம், நியமம், ஆசனம், தாரணை, பிராணாயாமம், பிரத்யாகாரம், தியானம், சமாதிம்போம். அதாவது மன தூய்மையிலிருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு விஷயத்துலேயும் ஒரு செம்மைப்படுத்தி மனதையும் உடலையும் சீராக வைத்துக்கொள்ள அதுக்கு ஒரு உரிய இருக்கைகளில் இருந்து அதில் சரியான மூச்சு பயிற்சியை எடுத்து அதுக்கப்புறம் அந்த மூச்சு பயிற்சி மூலமாக நம் வாழ்வியலை நீடித்து அதன் மூலமாக நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்களையும் செய்யணுங்கிற ஒரு பிரமாதமான புரிதல் அது. அந்த புரிதலை பற்றி அது எப்போ துவங்கிச்சு, எப்படி வந்துச்சு, ஒரு மாற்று சிந்தனையாக உருவாகின விஷயம் அது. அப்படி உருவான விஷயம் வந்து இன்றைக்கி எல்லாராலும் பயன்படுத்தப்படுகிறது, எல்லாராலும் பேசப்படுகிறது. நல்ல விஷயம் தான், எல்லாரும் பேசட்டும், எல்லாரும் போல. ஆனால் அதில் அதையும் ஒரு கார்பரேட்டைஸ் பண்ணி அதில் கமர்ஷியலைஸ் பண்ணி நான் வந்து உனக்கு ஒரு முக்கியமான இது சொல்லித்தரேன் அப்படின்லாம் போகிறதெல்லாம் அதையும் ஒருமித்த புரிதலோடு போகணும். அப்படி ஒருமித்த புரிதலோடு போகிறவங்க கண்டிப்பாக உணவில் கட்டுப்பாடாக தான் இருப்பாங்க. ஒரு நல்ல யோகி, சரியாக மூச்சு பயிற்சி பண்ணுறவன், சரியாக உடல் பயிற்சி, சரியாக ஆசனங்கள் பண்ணுறவங்க, தன்னை நல்லா சுத்தம் பண்ணுவாங்க, கிரியா பண்ணுவாங்க, நல்லா கிரியா பண்ணுறவங்க கண்டிப்பாக எடை கூட இருக்க மாட்டாங்க. பல்வேறு யோகிகள் பார்த்திங்கன்னா மெலிஞ்சு தான் இருப்பாங்க. அவர்களுக்கு தனியாக உடல் பயிற்சி அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து முதல்ல தசைகளையும் எலும்புகளையும் நல்லா தளர்வாக்கி அப்புறம் இந்த பயிற்சிக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பிராணாயாமம் மூச்சு பயிற்சியில் நிச்சயமாக எடை குறைவாக தான் இருக்கும். அவங்களுக்கு அவசியமே கிடையாது, ஏன்னா இதிலே கிடச்சிரும். பட் நம்ம அதில் வெறும் நான் வந்து சார் காலையில் ஒரு 3 ஆசனம் பண்ணுறேன், 5 சூரிய நமஸ்காரோடைய அந்த அத்தனை ஸ்டெப் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்கவங்க அது ஒரு முழுமையான யோகாசனம் கிடையாது. அவர்கள் உடல் பயிற்சியும் செய்து கொண்டு இந்த ஆசன பயிற்சிகளையும் கொஞ்சமாக செய்து கொள்ளலாம். உடல் பயிற்சிங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது வந்து 3 வகையான ஃபிட்னஸ்க்குள்ளே போவோம். நாங்கள் வந்து பேசிக்காக சொல்கிறது cardio respiratory fitness, muscle fitness, joint fitness. இந்த 3 ஃபிட்னஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய flexibility, range of movement, endurance, aerobic இதெல்லாம் எல்லாமே நல்லா வரும். வரும்போது அவர்கள் வந்து ஒரு முழுமையாக அந்த உடல் சோர்வு இல்லாத, களைப்பு இல்லாத, அவசியமற்ற கொழுப்புகள் உள்ளே சேராமல், தசைகளின் தொய்வு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து தங்களுடைய உணவு, தங்களுடைய வாழ்வியலை வைத்து நோய் இல்லாமல் பார்த்துக்கொள்ளலாம். எடை ரொம்ப கூட இருக்கவங்க அப்படி செய்யலாம், தப்பு இல்லை. அதாவது ஒரு 110 கிலோ எடை இருக்கீங்கன்னு வைங்களேன், நம்ம வந்து ஒரு பரீட்சை எழுதுகிற மாதிரி தான், நான் மாதத்திற்கு 1.5 கிலோ 2 கிலோ குறைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் வைத்து போகலாம். ரொம்ப ஒரு 10 கிலோ 15 கிலோ நான் குறைச்சிருவேன், ஒரு பட்டினி கிடக்கிறது, வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, முழுமையாக ஒரு மாற்றத்துக்குள்ளே போய் உடனே சிக்கிறது எல்லாருக்கும் சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேறு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல்நலம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதை வந்து இவங்க கிளறி விட்டுறக்கூடாது. அதனால் நான் பொதுவாக என்ன சொல்லுறதுன்னா, ஒரு மருத்துவன் தான் ஒரு ஆலோசகன். மருத்துவங்கிறது நோய் விற்கிற, மருந்து விற்கிறவனோ நோய் விற்கிறவனோ கிடையாது. மருத்துவங்கிறது ஒரு ஆலோசகன். அவன் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் உடல்நலம் சார்ந்தே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட போய் ஒரு ஆலோசிச்சுக்கோங்க. அவன்கிட்ட போய் என்னப்பா எனக்கு சரியா இது, நான் இப்படி இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யணும். அந்த ஆலோசனை கொடுக்கக்கூடிய தகுதியான ஒரு ஆளாக இருக்கணும், அவ்வளோதான். புரியாத ஒரு மனிதனாக இருந்துடக்கூடாது. ஒரு அந்த ஒருமித்த பார்வையோடு இருக்கக்கூடிய மருத்துவனோட ஆலோசனையோடு என்ன பயிற்சிகள் எடுத்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். அது நல்ல ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, சரியான ஃபிசியாட்ரிஸ்ட் இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப துல்லியமாக தசைகளை படித்தவங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம், எனக்கு இப்போ இந்த பைசப்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும், என்னோடய ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், நான் என்ன பண்ணலாம்? பல பேருக்கு வந்து கால்களுக்கு வலு சேர்க்காமல் வந்து காலுக்குரிய எல்லா விளையாட்டும் பண்ணுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கால் பிரச்சனையாகும், பொருத்துக்கள் பிரச்சனையாகும். இப்போ நம்ம என்ன விளையாட்டு விளையாட போகிறோம், என்ன பயிற்சி பண்ண போகிறோம், அதுக்கு எப்படி தசைகளை வலுவாக்கணும்னு ஃபிசியாட்ரிஸ்ட்டை ஃபிசியோதெரபிஸ்ட்டை கேட்டுக்கலாம்.